World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து எளிமையாக ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக நுட்பமான ஒரு ச விஷயத்தை எளிமையாக பார்த்த உடனே நாள், நட்சத்திரம், யோகம், கரணம், திதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு நம்ம வச்சிடுறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊருக்கு ஒரு பெருமை இருக்குது. ஏன் அப்படின்னா எப்பயுமே ஒரு ஊரில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம ஊருக்காரங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம பெருமைப்பட்டுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி எங்கள் ஊருக்கு என்ன பெருமை அப்படின்னா எங்கள் ஈரோட்டை சார்ந்த உயர்திரு சபரி சதாசிவன் ஐயா அவர்கள் உலகமே வியக்கக்கூடிய மிகப்பெரிய சபரி பஞ்சாங்கத்தை இன்னைக்கு எல்லாம் பல ஆண்டுகளாக கொடுத்துட்டு இருக்காரு. அவரை சிறப்பிக்கக்கூடிய ஒரு பெரும்பாக்கியம் எங்களுக்கு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ ஐயா அவர்கள் ஒரு சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த அருமையான நிகழ்ச்சியில் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஐயா திரு நவமணி சண்முகவேலு அவர்கள், கணிகர் ராஜசேகர் அவர்கள், திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள், மருதமலை குருஜி ஐயா அவர்கள், திரு பி சி பெரியசாமி அவர்கள், அருமை ஐயா திரு அருள்வேல் ஐயா அவர்கள் ஆகியோர்களுக்கும் மேடைக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதலிலே என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை. காஞ்சிபுரம் அப்படின்னா பட்டு, மதுரைனா மல்லி, இப்படி ஊருக்கு ஒரு பெருமைனா ஈரோடுனா மஞ்சள், இப்படி ஊருக்கு ஒரு பெருமைனா பள்ளிப்பாளையத்துக்கு என்ன பெருமைனா ஜோதிடம். ஜோதிட சங்கங்கள், ஜோதிட பயிற்சி மையங்கள், ஜோதிடர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இன்றைக்கி வந்து பள்ளிப்பாளையம் விளங்குதுன்னா உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய பெரிய ஜாமவான்கள் அத்தனை பேரும் இந்த பள்ளிப்பாளையத்தில் வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். நன்னூலில் ஒரு சூத்திரம் இருக்குது, தோற்றா தோற்றி துறைபல முடிப்பினும் தான் தற்புகழ்தல் தகுதி அன்றே அப்படின்னு. அந்த மாதிரி தன்னைத்தானே சொல்லிக்கிறதுல பெருமை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு சில வார்த்தைகள் என்னை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பஞ்சாங்கத்தை, இந்த நூல்களை உருவாக்குவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டவங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக.
முதன் முதலாக எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் தீவிர ஆர்வம் உண்டு. புத்தகம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது பஞ்சாங்கம் அப்படிங்கிறதுல தான் எனக்கு முழுக்க முழுக்க கவனம் பூரா, ஆர்வம் பூரா அதில் தான் இருந்தது. அப்போ இதை ஏதாவது எப்படி அதை வந்து வெளியிடுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கூட எனக்கு வெளியுலக அனுபவம் கிடையாது. சரின்னு சொல்லி ஒரு பதிப்பகத்தாரை மூவ் பண்ணேன். அப்போ அவங்க சொன்னாங்க, பஞ்சாங்கமெல்லாம் போட்டிங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க, முதல்ல புத்தகம் எழுதுங்க, புத்தகம் போய் ரீச் ஆனால் தான் உங்களை பற்றி மக்களுக்கு தெரியும், அப்புறம் பஞ்சாங்கத்தை பற்றி நீங்கள் யோசிக்கலாம் அப்படின்னு. அப்படி எழுத ஆரம்பித்து ஒரு இருபத்தி ஐந்து நூல்கள் எழுதியிருக்கேன். இன்றைக்கி சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் பிஏ அஸ்ட்ராலஜி படித்த அத்தனை பேரும் கண்டிப்பாக என்னோட என்னோட படிச்சிருப்பீங்க. உத்தர காலாமிர்தம், காளிதாசரனுடைய உத்தர காலாமிர்தத்துக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு உரை எழுதி வெளியிட்டது நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தான் இந்த சபரி பஞ்சாங்கம் அப்படிங்கிற பேரில் பஞ்சாங்கம் வெளியிட்டு இப்போ இருபது வருஷமாக பஞ்சாங்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசில் எங்கள் தந்தையார் வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து, ஐயா வாங்க, நம்முடைய சமுதாயத்துக்கு இந்த ஜோதிடம் வேண்டாம், நீ இதெல்லாம் கற்றுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போது எனக்கு இதில் ஆர்வம் நிறையா இருந்ததுனால அதை என்னால் நிறுத்த முடியல. அப்போது எங்கள் குடும்ப ஜோசியர் ஒருத்தர், அவர்கிட்ட எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போகிறார். அப்போ நான் வந்து எட்டாவது படிக்கிறேன். அப்போ கூட்டிக்கிட்டு போய் அவர்கிட்ட இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எந்நேரம் பார்த்தாலும் இந்த ஜோசி புஸ்தகத்தை கையில் வச்சிட்டு இருக்கான், ஏதாவது கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான், இதை கொஞ்சம் சொல்லி பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே கூட்டிகிட்டு போனப்போ அவர் ஒரு தேதியும் நேரமும் கொடுத்து கணிக்க சொல்கிறார். அப்போ என்னுடைய வயசு பன்னெண்டு அல்லது பதிமூணு. அப்போ நான் அவருக்கு வந்து ராசி, நவாம்சம், கிரகஸ்புடம் வரைக்கும் எல்லாத்தையும் கணிச்சு கொடுத்தேன். அவர்கிட்ட சில எஃபிமெரிஸ் எல்லாம் வச்சுருந்தார். அதையும் எடுத்து அந்த ஸ்புடமெல்லாம் கணிச்சு கையில் கொடுத்தேன். அப்போ பார்த்துட்டு சொன்னார், அடே அப்பா, நீ வந்து கண்டிப்பாக நீ பின்னாடி பெரிய ஆளாக வருவ, பெரிய கணிதத்தில் பெரிய ஆளாக வருவேன்னு சொன்னார்.
அவர் வேறு யாரும் இல்லை, இப்போ இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு ஐயா திரு சுயம்பிரகாஷ் அவர்கள். அவர்களுடைய மாமனார் சிவகிரி ராமச்சந்திர ஐயர்னு பேர். எங்களுக்கு அவர் குடும்ப ஜோசியர். அப்போ அவர் மூலமாக அவர் தான் அவர் முதல் முறையாக அவர் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார். பண்ணி இந்த பஞ்சாங்கத்தையெல்லாம் இந்த இந்த கணிதத்தையெல்லாம் நல்லா கற்றுக்குப்பா, நிறையா பண்ணு அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாங்க, இல்லை நமக்கு இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு. அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த துறையில் இருக்க எங்கள் இனத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் நாங்கள் இந்நேரம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போமே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இருந்தாலும் அன்னைக்குத்த சூழ்நிலையில் அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம், எனக்கு குரு கிடையாது, நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இன்றைக்கி பஞ்சாங்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு நிறைய விஷயத்தை கொடுக்கணும்னு நினச்சனோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி இந்த மையத்தினுடைய மூணாம் ஆண்டு விழா மிகச்சிறப்பாக நடக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு,
இடையில பேசுறதுக்கு மன்னிக்கணும். சபரி சார் வந்து தன்னுடைய பஞ்சாங்க முயற்சியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். எங்களுடைய சமுதாயத்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே இல்லை இல்லைங்களா? ஆனால் இவர் சொன்ன அந்த அவருடைய முயற்சியால் ஒவ்வொரு வருடமும் காஞ்சிபுரத்தில் நடக்கக்கூடிய பஞ்சாங்க சதஸ் இவருடைய கருத்துக்கு அங்கே முழு அங்கீகாரம் இருக்கும். அந்த அளவுக்கு தன்னுடைய முயற்சியால் அன்பு நண்பர் சபரி அவர்களுடைய முயற்சி போற்றுதலுக்குரியது. ஏதோ ஒரு இடத்துல கமலஹாசன் சொல்லுவார், நான் வந்து இந்தியாவில் பிறந்ததுக்காக அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கேன்னார். ஏன்னா கமலஹாசனை வந்து நம்ம தான் பெரிய டான்ஸர்னு சொல்லிக்கிருக்கிறோம். இவரை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு தெருவில் ஆடிக்கிருக்காங்க வெளிநாட்டில். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்க இங்கே தமிழ்நாட்டில் பிறந்ததுனால தான் உரிய அங்கீகாரம் கிடைக்காம இருக்கோம். அதனால தப்பு இல்லை. இங்கே இருக்கிற ஆத்ம திருப்தி எங்களுக்கு போதுமானது. மீண்டும் தொடரணும்னு சாரை கேட்டுக்கிறேன்.
மற்றபடி இந்த சங்கத்தினுடைய விழா சிறப்பாக நடைபெறவும், இந்த மூன்றாம் ஆண்டு விழா போக போ அதை போல முப்பதாம் ஆண்டு விழா, எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா, பொன் விழா, பவள விழா எல்லாத்தையும் கொண்டாடி மிகச்சிறப்பாக நடத்தணும்னு சொல்லி என்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டி இந்த அளவிலே என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அற்புதமாக பொதுவாக வந்து நான் பூரம், எனக்கு ரெண்டு உத்தரம். உத்தரம்னா ஐயப்பனா, சபரி ஐயப்பன் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு நன்றி.